இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டிய போது பிடிக்கப்பட்டு நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் பதினான்கு படகுகளின் உரிமையாளர்கள் தங்கள் படகுகளை பார்வையிட கடல் வழியாக சற்று முன்னர் யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட்டனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டிய குற்றத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகள் கடற்படையினரால் பிடிக்கப்பட்டு எண்பத்தி ஒன்பது படகுகள் அரசு உடைமையாக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பதினான்கு படகுகளை விடுவிக்க நீதிமன்றங்கள் உத்தரவிட்டுள்ளது. எஞ்சிய படகுகளின் வழக்குகள் நிலுவையில் உள்ளது. நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட படகு உரிமையாளர்கள் பதினான்கு பேரும் இன்றைய தினம் தனியான படகில் யாழ்ப்பாணம் வருகை தந்து தமது படகுகளை பார்வையிடுவதற்காக புறப்பட்டனர். ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து வருகை தரும் விசைப்படகு உரிமையாளர்கள் தங்கள் படகுகள் திருத்தம் செய்யும் நிலையில் உள்ளதா அல்லது கட்டி இழுத்துச் செல்ல முடியுமா என்பது தொடர்பில் பரிசீலிக்க உள்ளனர். யாழ்ப்பாணம் வருகை தரும் தமிழக மீனவர்கள் இன்றும் நாளையும் தங்கியிருந்து படகுகளை பரிசீலித்து நாளை மீண்டும் ராமேஸ்வரம் திரும்பிய நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட பதினான்கு படகுகளின் நல்ல நிலையில் உள்ள படகுகளை தமிழகம் எடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வர் என எதிர்பார்க்கப்படுகின்றது.